வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவிற்கு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய எம்பி கனிமொழி அவர்களின் அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில் தற்போது போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்தது அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இந்த அதிரடி சோதனையில் எவ்வளவு ம எவ்வளவு கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருக்கிறார் எம்பி கனிமொழி அவர்கள், இந்த போதைப் பொருளுக்கு சொந்தமானவர் யார், இங்கு பதுக்கி வைத்திருந்ததற்கான காரணம் யார், அதற்கான முழு விளக்கமும் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, திமுகவுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய எம்பி கனிமொழி அவர்களின் தற்போது அவருடைய பண்ணை வீட்டில் கோடி பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்தது அம்பலமாகியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சோதனையில் தான் இந்த பல கோடி ரூபாய் போதைப் பொருட்களை அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க. இந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்பு போதைப் பொருள் கடத்தல் மன்னராக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக் தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்துட்டுருக்காரு. இவர் இந்த போதைப்பொருள் கடத்தல் மன்னனாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் உடையது தான் இந்த போதைப் பொருட்கள் அனைத்தும் என்று அமலாக்கத்துறையிடம் எம்பி கனிமொழி அவர்கள் ஒப்புக்கொண்டு விட்டார். இதனால் எம்பி கனிமொழியை அசால்ட்டாக விட்டுவிட்டு மீண்டும் வலுவாகிறது ஜாஃபர் சாதிக்கின் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வலுவாகிறது. ஸோ அமைச்சராக இருக்கக்கூடிய முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி வீட்டை அதிரடி சோதனை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னா தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.